வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சீனா போயிருக்காருங்க. 7 வருஷத்துக்கு அப்புறம் சீனா பயணம் மேற்கொண்டிருக்காரு. சீனாவில் நம்ம பிஎம்முக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு தெரியுமா? அந்த வீடியோக்கெல்லாம் வெளிவந்துக்கு இருக்கு. சீனாவில் நம்ம பிரதமருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பை பார்த்துட்டு அநேகமாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்லாம் 2-3 நாளைக்கு அழுவாங்க போல. அப்படிப்பட்ட ஒரு கிராண்ட் welcome வந்து சீனாவில் பிஎம்முக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமாக டியான்ஜின்ல நடக்கக்கூடிய ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக தான் பிரதமர் சீனா போயிருக்காரு. சீனாவுடைய அதிபரும் நம்ம பிஎம் மோடி அவர்களும் ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. இந்தியா சீனா இடையேயான வர்த்தகம், எல்லை பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன், அதற்கான ஒரு ஆலோசனை வந்து நடந்திருக்கு. சீனாவுடைய அதிபர் வந்து மிக முக்கியமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, டிராகனும் யானையும் ஒன்றாக சேர்ந்து உலகத்திற்கு புதிய பாதை வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா அதிபர் பேசியிருக்காரு. டிராகன்னா சீனாவை குறிக்குது, யானை அப்படின்னா இந்தியாவை குறிக்குது. ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த உலகத்தை வந்து வழி நடத்தணும், உலகத்துக்கு ஒரு புதிய பாதையை வந்து அமைக்கணும் அப்படின்னு சீன அதிபர் பேசியிருக்காரு. ட்ரம்ப் உட்காந்துட்டு கதறிக்கு இருப்பார் மனுஷன், தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டி இப்போ சீனாவும் இந்தியாவும் நட்பு நாடுகளாக மாறப்போகிற சூழல் வந்து உருவாக்கிட்டோமே அப்படின்னு ட்ரம்ப் தான் முதல் நபராக கதறிக்கு இருப்பார். அடுத்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள். ஓகே, இப்போ நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சர்வதேச உறவுகளில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. மிக முக்கியமாக ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, உக்ரைனுடைய அதிபர், அவர் நம்ம பிஎம் மோடி அவர்களுக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்காரு. ஏன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புத்தினை வந்து நம்ம பிஎம் சந்திக்க போறாரு. புத்தினும் நம்ம மோடி அவர்களும் ஆலோசனை நடத்துறாங்க. அதுல இந்த உக்ரைன் மீதான போரை நிப்பாட்டுவது தொடர்பான ஆலோசனை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால ஜெலன்ஸ்கி என்ன பண்ணியிருக்காரு, ட்ரம்ப்பை வந்து நம்பி இனி பிரயோஜனம் கிடையாது, மோடியை தான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்காரு. அநேகமாக அமைதிக்கான நோபல் பரிசு இருக்கு பார்த்தீங்களா, அது ட்ரம்ப்புக்கு கிடைக்காது போல, மோடிக்கு தான் கிடைக்கும் போல. இந்த உக்ரைன் ரஷ்யா இடையான போரை மோடி நிப்பாட்டிட்டாருன்னா டெஃபினட்டாக நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வந்து நம்ம பிஎம்முக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சசிகாந்த் செந்தில் இருக்கார்ல, யார் இவர்? திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாட்களாக ஃபாஸ்டிங் வந்து இருக்கிறாரு. அதுல ரெண்டாவது நாள் முடியும் போதே உடம்பு முடியாம போயிருது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன பிறகும் உண்ணாவிரதத்தை தொடர்கிறார் அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, ஏன் புதுசா திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு ஞான உதயம் அவருக்கு? இவ்வளவு நாட்களாக சசிகாந்த் செந்தில் அவர்கள் 2024 தேர்தல் முடிஞ்சிச்சா, ரிசல்ட் வந்துச்சு. அதன் பிறகு இந்த 1.5 வருஷம் எங்க போனாரு, ஏன் திடீர்னு இந்த உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பலர் கேள்விகள் எழுப்புறாங்க. முக்கியமா இவர் எதுக்காக உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்காருன்னா, இந்த கல்விக்கான நிதியை மத்திய அரசாங்கம் கொடுக்கல, 2152 கோடி ரூபாய் அப்படின்னு திமுக சொல்லிட்டு இருக்காங்களே, அதே தான் இவரும் சொல்லி போராட்டம் நடத்தியிருக்காரு. 2152 கோடி ரூபாயை உடனே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருக்காரு. திடீர்னு சசிகாந்த் செந்திலுடைய போராட்டத்துக்கு பின்னணியில ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு பாஜக பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த கர்நாடகால தட்சிண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்தில் தர்மஸ்தலா மஞ்சுநாதா கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலில் அவ்வளவு பணங்கள், அந்த கோவில் நிலத்தில் அவ்வளவு பிணங்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அடித்து விட்டுருக்காரு. அவர்கிட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு துருவி துருவி விசாரணை நடத்திருக்காங்க. 13 இடங்களை காமிச்சிருக்காரு. இந்த 13 இடங்கள்ல தான் பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, பெண்கள் புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு காமிச்சிருக்காரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ணியிருக்காங்க, இவர் சொன்ன அந்த 13 இடத்தையும் தோண்டி பார்த்திருக்காங்க. ஒரு பணம் கூட இல்லை. ஏன்யா போய் சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை 2 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு டீம் வந்து என்னை சந்திச்சாங்க, அவங்க தான் இப்படியெல்லாம் என்னை சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்ட்டி அடிச்சிருக்காரு. இந்த சூழல்ல ஜனார்தன ரெட்டி அப்படிங்கிற முன்னாள் அமைச்சரும் இப்போ எம்எல்ஏவாகவும் இருக்கக்கூடிய ஜனார்தன ரெட்டி என்ன பண்ணியிருக்காருன்னா, மஞ்சுநாதா கோவிலுடைய ஃபேமை வந்து டீக்ரேட் பண்றதுக்காக, புகழை குறைப்பதற்காக சசிகாந்த் செந்தில் தான் இதன் பின்னணியில் இருக்காரு, அவர் தான் இது மாதிரி ஒரு டம்மியான புகாரை கொடுக்க சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்தன ரெட்டி பரபரப்பான புகாரை முன் வச்சிருக்காரு. சசிகாந்த் செந்திலுடைய பேரு இதில் அடிபட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் திடீர்னு இந்த உண்ணாவிரத நாடகம் அப்படின்னு பாஜக பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, 3வது நாளாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி உண்ணாவிரதத்தை தொடர்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஊர் மீடியாக்கள். டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, குளுக்கோஸ் போட்டுருவாங்க, ட்ரிப்பை ஏற்றிடுவாங்க. ட்ரிப்பு ஏற்றும் போதெல்லாம் நம்ம வந்து முட்டை போண்டெல்லாம் சாப்பிட முடியாது. அந்த ட்ரிப்புலையே நம்ம உடலுக்கு போதுமான சக்தி வந்து கிடைச்சிரும். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஊர் மீடியாக்களுடைய அறிவை பார்த்தீங்களா, இப்படி ஒரு நியூஸ் கார்டை பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. இதில் காமெடி என்னன்னா, சசிகாந்த் செந்திலுடைய போராட்டத்திற்கு அவர் ஆதரவு இவர் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு சில நியூஸ் கார்ட்ஸையும் பார்க்க முடியுது. மாணிக்கம் தாக்கூர் ஆதரவு, ராகுல் காந்தி போனில் ஆதரவு, பிரகாஷ் ராஜ் இருக்கார்ல நடிகர் அவர் ஆதரவு அப்படின்னு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. ஆனால் தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆதரவா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி வாக்கு திருட்டு விவகாரத்தில் அவர் யாத்திரை போய்க்கு இருக்காரு. இந்த நேரத்தில் எல்லா மக்களும் இந்த வாக்கு திருட்டு விவகாரத்தை பத்தி தான் பேசணும். அதை மடைமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு உண்ணாவிரத போராட்டத்தெல்லாம் நடத்தக்கூடாது, உடனே உண்ணாவிரத போராட்டத்தை சசிகாந்த் செந்தில் வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. சசிகாந்த் செந்தில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவருக்கான அந்த போட்டியில வந்து இருக்காரு. தன்னை மாநில தலைவர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட டிராமாவை நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியலுக்கு வந்தார்ல, அதே நேரத்தில் தான் இந்த சசிகாந்த் செந்திலும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ்ல சேர்ந்தாரு. அண்ணாமலை bjpயில் சேர்ந்தாரு, இவர் காங்கிரஸ்ல சேர்ந்தாரு.
அண்ணாமலைக்கு எவ்வளவு பாப்புலர், அண்ணாமலை எங்கே போனாலும் அண்ணாமலைக்கு சுற்றி நின்று ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, அண்ணாமலையை கொண்டாடுறாங்களா, அது தனக்கும் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு பொறாமை இருக்கு. அதனால தான் இப்படி ஏதாவது பண்ணி பிரபலமாகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிருக்காரு அப்படின்னும் சில பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க, ட்ரோல் பண்றாங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? சசிகாந்த் செந்திலுடைய உண்ணாவிரத போராட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நம்ம நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.